வணக்கம் தமிழர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரோபோ சங்கர் அவர்கள் 1999ஆம் ஆண்டு தான் மீடியாக்குள்ளாரே வராரு. அதுவும் முதல் திரைப்படமே இவர் padayappa திரைப்படத்தில் என் பேரு padayappa பாடலில் பேக்ரவுண்ட் டான்ஸராக ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்திருப்பார். இதுக்கப்புறம் ரோபோ சங்கர் நடித்த ஜூட், கற்க கசடர இப்படி பல திரைப்படங்கள்லையுமே வில்லன்களுக்கு அடியாளாக பேக்ரவுண்டில் வர மாதிரி தான் பல திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருப்பார் ரோபோ சங்கர் அவர்கள். தீபாவளி திரைப்படத்தில் தான் ஜெயம் ரவி அவங்களோட ஃப்ரெண்டாக கொஞ்சம் தெரிகிற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அதுலேயும் பெரிய ரோல்லாம் இவருக்கு கிடச்சிருக்காது. சினிமாவில் 15 வருட உழைப்புக்கு அப்புறம் இவருக்கு 2013ஆம் ஆண்டு இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா திரைப்படத்தில் தான் சவுண்டு சங்கர்ன்ற கதாபாத்திரம் மூலயமா ஓரளவுக்கு தெரிகிற கதாபாத்திரமாக மாறியிருப்பார். இதுக்கப்புறம் வாயை மூடி பேசவும் திரைப்படத்துலையுமே மட்டரவின்ற கதாபாத்திரத்தில் நல்லா தான் நடிச்சிருப்பார். 1999 ஆரம்பித்து இவரை நல்ல அடையாளமான ஒரு திரைப்படமாக மாற்றின திரைப்படம் 2015 வெளியான மாரி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் தான் சனிக்கிழமைன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இது ஹீரோவோட ஃப்ரெண்டாகவே படம் முழுக்க வரனால இவர் ரொம்பவும் பேசப்படுற ஒரு நடிகராக மாறியிருப்பார். இதே போல் 2016ஆம் ஆண்டும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படத்தில் எம்எல்ஏ ஜானகிராமன்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா ரொம்பவும் ஃபேமஸ் ஆனார் ரோபோ சங்கர் அவர்கள். அந்த திரைப்படத்தில் இவர் குழந்தைத்தனமாக நடித்தது ரசிகர்களிடம் மிகப்பெரிய அளவில் ரசிக்கப்பட்டுச்சு. 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்த ரோபோ சங்கர் அவர்களோட நடிப்பிலேயே உங்களுக்கு பிடிச்ச காமெடி கதாபாத்திரம் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த திரைப்படத்தில் இவரோட காமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.